ஹாய், நான் ட்ரை பண்றேன்.
ஏண்டி இவ்ளோ லேட்டு? ம்
உட்காரு, போலாம்.
ம் போலாம்.
இப்ப வரைக்குமே ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கோம். ஆனா இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி தனியாவே இருக்கிறது சொல்லு?
எத்தனை நாள் நாடோடி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறது? இப்படி இல்லாம நம்ம சீக்கிரமா செட்டில் ஆயிடணும்.
ஒரு வேலை பண்ணலாம். நல்ல பெரிய பணக்காரனா ரெண்டு மாப்பிளைய பிடிக்கலாம். அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல செட்டில் ஆயிடலாம். என்ன சொல்ற? ஓகேவா?
நீ சொல்றது நல்லாதான் இருக்கு. அவனுங்களை மடக்கணும்னா நம்ம கெட்டப்ப மாத்தணும்.
சரி, அந்த வேலையை பாப்போம், போலாம்.
ம்.
யாரா அவன்?
வர சொல்லிட்டு பூட்டி இருக்காங்களே. ம்.
Hi boss.
Hi
நேத்து நான் சொன்னேன்லடா, அவன் தான் அது.
ஏண்டா?
நம்ம கெட்டப்ப மாத்தணும்னா பணம் வேணும்ல, நம்ம ஏடிஎம்மே அவன் தான்.
ஆ ம்
ஹாய் ஹாய் பிரதர்.
Hi bro. இந்தாங்க அட்வான்ஸ் பணம் 1 லட்சம்.
ம் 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 என்ன பிரதர் இது?
ரெண்டல் அக்ரிமெண்ட் சார், சைன் பண்ணுங்க. பார்க்கறதுக்கு தான் நான் மொக்கையா இருப்பேன், ஆனா பிளானிங்ல நான் பக்காவா இருப்பேன்.
சரி உங்க இஷ்டம் பிரதர். நீங்க எத்தனை நாளைக்கு இருக்கணுமோ அத்தனை நாளைக்கு இருங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
கில்லாதீங்க, வலிக்குது.
All the best.
Thank you sir.
வீடு பத்திரம் பிரதர்.
நீங்க அதை மறந்துருங்க. இதுக்கப்புறம் வீடு என்னோடது, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
என்ஜாய். இனி ஜாலி தான்.
போட்டனா.
எவ்வளோ பெரிய வீடு. Bye, thank you.
ah
Bye brother.
சீக்கிரம் கிளம்புங்க
போடா போடா.
bro. Keys keys keys.
Ah
oh sorry, என்னங்க
Thank you.
ஆ
நீ போடா.
கையில் கொடுக்காம போறேன் பார் பரதேசி. எஸ், இது என்னோட வீடு, என்னோட வீடு. இதுக்கப்புறம் எதுக்கு இந்த டூலெட்? சீப்போ. என்ன செட்டே ஆக மாட்டேது. சாவி மாத்தி ஏற்றி கொடுத்துட்டானுங்களா? திறந்துடு திறந்துடு திறந்துடு. யாரு
ஏ தம்பி, ஏய் தம்பி,
யார் யாரு? இரியா
யாரா நீ? என் வீட்டு பூட்டை திறந்துகிட்டு இருக்க? வேலைக்காரனா இல்ல திருடனா?
ஓனர்ப்பா.
ஓனரா? அடி.
பாப்பா பாப்பா எப்படி இருக்க பாரு ஷாப்பிங் மாலு.
செம்மையா இருக்குடா டேய்.
ஆஹா,
சரி வா, உள்ள போய் பார்க்கலாம். ஆ ஆ
எனக்கு நல்லா இருக்குமாடா இது?
நல்லா இருக்கும்டா. அது எப்படி இருக்கு?
இருடா ட்ரை பண்ணி பார்க்கறேன். எப்படிடா இருக்கு தொப்பி?
தொப்பி நம்ம வச்சுக்க கூடாதுடா, மற்றவங்களுக்கு தான் நம்ம வைக்கணும். சரி வா போலாம்.
இவனுக்கு சுத்தமா ரசனையே இல்ல.
டேய் மாமா, இதை நீ ட்ரை பண்றா, இது உனக்கு செட் ஆகும் பாருடா.
டேய், இந்த இலை பச்சை எனக்கு சுத்தமா பிடிக்காது, விட்றா.
நல்லா இல்லையா? சரி வா போலாம். டேய், பணம் இருக்க பொண்ணை கரெக்ட் பண்ணி ராஜா மாதிரி வாழலாம்.
பணம் இருக்க பொண்ணா கரெக்ட் பண்ணி ராஜா மாதிரி வாழலாம்.
வா போலாம். ஆ
வாவ்.
ஹேய், அது நல்லா இருக்குல்ல?
ஆமாடி, ரொம்ப நல்லா இருக்கு.
ஏய், இங்க பாரு,
ஏய், அங்க பாரு. ஆ,
எவ்ளோ ரிச்சா இருக்கு பாரு.
ஆமா, ரொம்ப அழகா இருக்கு.
அந்த பிங்க் கலர் பாத்தியா?
யா,
ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமா, ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஷால் எனக்கு நல்லா இருக்குல்ல?
உன் ஹைட்டுக்கு எல்லாம் அப்படிதான் இருக்கும். வா.
இவ ஒருத்தி பொறாம பிடிச்சவ.
நல்லா இருக்கு, ஆனா நம்ம கலருக்கு தான் செட் ஆகாது.
டேய் மச்சான்.
ஆ டேய் மாமா, செம்மையா இருக்குடா, சூப்பரா இருக்குடா. உனக்கு கண்ணாடி போடுறா,
ஆ
போடு. ஆ அது செம்மையா இருக்குடா.
ம்
சரி. ம் ம் ஆ.
சரி, நீ போய் போட்டு வாடா.